காலங்கள் மாறும் பிரியமானவர்களே, அனைவருக்கும். நேற்று சின்ன பிள்ளைகளாக இருந்தவர்கள் இன்றைக்கு வாலிபர்கள், இன்றைக்கு வாலிபராக இருக்கிறவர்கள் நாளைக்கு வயோதிபர்கள். கர்த்தர் அப்படித்தான் மனிதனை சிருஷ்டித்திருக்கிறார். ஆகையினால்தான் நீங்களும் நானும் இந்த தற்காலிகமான உலகத்திலே, இந்த அற்ப அசொற்ப ஆய வாரிசு நாட்களிலே நித்திய ஜீவனை யோசிக்க வேண்டும். மரித்த பின் நான் எங்கே போக போகிறேன், நான் எங்கே போக போகிறேன்? இதெல்லாம் இந்த வசனம் நன்றாக நீங்கள் ஒவ்வொரு வசனமாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு எல்லாம் தெரியும். இயேசு யார்? That is the prime theme of this Bible verse. Who is Jesus? ஜனங்கள் என்ன யார் என்று சொல்லுகிறார்கள்? ஜனங்கள் சொல்லிட்டு போட்டோம், நீங்கள் என்ன யார் என்று சொல்லுகிறீர்கள்? ஜனங்கள் வேறே, நீங்கள் வேறே. ஜனங்கள் இன்னும் என்னை அறியவில்லை, நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்கள், என்னுடைய சீஷர்கள். நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள்? இப்படியெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, இந்த சங்கீதம் ஒரு பெரிய ரெவலேஷன். அப்பாக்கலிப்ஸ் என்று சொல்கிறார்கள், ரெவலேஷன் வெளிப்படுத்தும் விசேஷம். அதே போல இது ஒரு பெரிய ரெவலேஷன் ஆஃப் ஜீசஸ். இயேசு யார் பாருங்கள். என்னோடு சேர்ந்து தான் நீங்க வாசிக்கணும். நீங்களும் சத்தமா வாசிங்க. கர்த்தர் உங்களை இந்த கூட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இம்மட்டுமாக உங்களுக்கு சுகத்தை கொடுத்திருக்கிறார். சாப்பிட்ற ஆகாரங்கள் பற்பல விதமாக இருந்தாலும் தாங்கிக் கொள்கிறீர்கள். படுக்கும் வசதி வீட்டில் இருப்பது போல் இல்லை என்றாலும் பொறுத்து கொள்கிறீர்கள். புரோகிராம்ஸ் விஸ்வவாணி கூட்டங்களில் டைட்டாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்கிறீர்கள். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள். அதனால இந்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் பிரியமானவர்களே. அதனாலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பாருங்கள், கர்த்தர் என் ஆண்டவரை நோக்கி, அதாவது கர்த்தர் கர்த்தரை நோக்கி என்ன சொல்கிறார்? பிதா இயேசுவை நோக்கி என்ன சொல்கிறார்? நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்திரும். There is a duration. There is a time. நீங்க நல்ல காலங்கள் என்று யோசித்து பார்ப்பீர்கள் என்றால், காலங்கள் என்பது விளங்காது, கணக்குக்கே தெரியாது, நமக்கே விளங்காது, எல்லாம் கால்குலேஷன் தான். ஆனால் கர்த்தருக்கு தெரியும் பிரியமானவர்களே, காலம் நிறைவேறின பொழுது இந்த சங்கீதம் நிறைவேறியது. காலம் நிறைவேறிய பொழுது கர்த்தர் கர்த்தர் கர்த்தரை நோக்கி நீர் என் வலது பார்சத்திலே வந்து உட்காரும். என்ன அருமை பிரியமானவர்களே.
என்ன அருமை பிரியமானவர்களே, ரொம்ப ஆச்சரியமான ஒரு சங்கீதம் பிரியமானவர்களே. இந்த சங்கீதத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் ஒன்று ரெண்டும் சொல்வது என்ன? நீங்கள் இரண்டாவது வசனத்தை ஒன்றாவது வசனத்தை நீங்கள் கூர்ந்து பாருங்கள். ஒன்று ரெண்டு சொல்வது என்ன? கர்த்தர், கர்த்தர் இயேசு, அது பிறகு சத்துரு, அது பிறகு பெரிய யுத்தம், அது பிறகு ஒரு செங்கோல். நல்ல பொருள் என்னவென்றால் இந்த முதல் ரெண்டு வசனங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ராஜாதி ராஜா என்று கூறுகின்றது. என் இயேசு, உங்கள் இயேசு, நீங்கள் இயேசு என்று சொல்லி சத்தம் போட்டு சொல்லுகிறீர்களே, அந்த இயேசு ராஜாதி ராஜா. இன்னொரு முறையில சொல்ல வேண்டும் என்றால் everlasting king, everlasting king. நீங்கள் சரித்திரத்தை பார்ப்பீர்கள் என்றால் நிறைய ராஜாக்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் only one king is very unique, King Alexander the Great. மகா அலெக்சாண்டரை போல ஒரு அரசன் இந்த உலகத்திலே எழும்பியதே இல்லை பிரியமானவர்களா, எழும்பியதே இல்லை. மகா அலெக்சாண்டர், ஹெலனிசம் என்று சொல்லுவார்கள், ஹெலனிசம் என்று சொல்லுவார்கள். ஹெலனிசம் என்றால் உலகத்தையே கிரீக் மொழி பேசுவதை தவிர வேறு எந்த மொழியும் பேசக்கூடாது. ஏனென்றால் கிரேக்க நாடு, கிரீக் கல்ச்சரை தவிர வேற எந்த கல்ச்சரும் இருக்கக்கூடாது. ஆகவேதான் ஹெலனிசம். அவனுடைய whole dream Hellenism, Hellenism. Great Alexander the Great. அவன் ராஜா, ஆனால் அவன் எவர் லாஸ்டிங் ராஜா அல்ல. அவன் எத்தனை வயசுல செத்தான் தெரியுமா? முப்பத்தி மூன்று, முப்பத்தி மூன்று, முப்பத்தி மூன்று. எவர் லாஸ்டிங் கிங் ஜீசஸ். உங்கள் ஜீசஸ், என்னுடைய ஜீசஸ், நித்திய ராஜா, நித்திய ராஜா. அவரை பற்றி பேச சில தீர்மானங்களை செய்ய உங்களையும் என்னையும் கூட்டி கொண்டு வந்திருக்காருன்னா அதை போல ஆச்சரியம் ஒண்ணுமே இல்லையா. நான் ஒரு பத்து நாள் அமெரிக்காவில் பத்து பட்டணங்களுக்கு போயிட்டு ஒரு பத்து நாளுக்கு முன்னால் தான் வந்திருக்கேன். இன்னும் என்னுடைய பாடி கிளாக் வந்து அந்த டைம்ல தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனா இந்த ஆண்டவர் இந்த பத்து நாட்களும் என் முன்னால காட்டின கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்தா என்னால தாங்க முடியாது. அன்புள்ளவர் ஐயா, ராஜா இது ராஜா ஐயா, கர்த்தாதி கர்த்தர் ஐயா, உங்களை கைவிட மாட்டார் ஐயா. அவர் ராஜா ஐயா. உங்களுக்கு எதிராக ஒரு சத்துரு என்ற ஒரு மனுஷனோ அல்லது ஒரு பிசாசோ வரவே முடியாது. அதுதான் அந்த வசனம்.
பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காங்க, ஹாஸ்டல்ல இருக்காங்க, என் பிள்ளைக்கு எதுவும் ஆயிருமோ? பயப்படாதே. உன் பிள்ளையை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். உன் மகனை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். உங்களுக்கு ஒரு வீடு இருக்கு, உங்களுக்கு ஒரு சொத்து இருக்கு, உங்களுக்கு ஒரு வயல் இருக்கு, உங்களுக்கு ஒரு தோட்டம் இருக்கு. அந்த கல்லை எவனாவது புரட்டி வைத்துக் கொண்டு உங்க இடத்தை எடுக்க பார்க்கணும், பயப்படாதேங்கள். அவன் இடத்தையும் சேர்த்து உங்களுக்கு அவர் கொடுப்பார். அவர் எவர் லாஸ்டிங் கிங். அவர் எவர் லாஸ்டிங் கிங். அவருக்கு எதிராக ஒருவரும் வர முடியாது. அந்த ஆண்டவரை இந்த இந்திய தேசத்திலே உள்ள ஒரு கூட்ட கிராமங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சையோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். என்ன சிஸ்டமேட்டிக்காக இந்த தம்பிமார்கள் இந்த செய்கிறார்கள். இந்த தாளெல்லாம் நீங்கள் உங்க பார்த்திருப்பீர்கள். ரொம்ப ஆச்சரியமாக எனக்கு இருக்கின்றது இந்த சிஸ்டம்ஸ். பிரியமானவர்களே, என்னுடைய வீட்டிலும் உங்கள் வீட்டிலும் சகலமும் ஒழுங்கும் கிரமமாக நடைபெற வேண்டும். எங்கே ஒழுங்கில்லை அங்கே இயேசு இல்லை. கிளன்லினஸ், ஆர்டர்லினஸ், காட்லினஸ், இந்த மூன்றையும் நீங்கள் மறந்து விடாதீங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு இதை கற்றுக் கொடுங்கள். வீடு எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும், மேஜை எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும், அலுமேரா எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும், ஆர்டராக இருக்க வேண்டும், குடும்பத்தில் எப்பொழுதும் தெய்வீக பிரசன்னம் இருக்க வேண்டும். Crisis based operation. எப்ப பார்த்தாலும் பிரச்சனை, அது இல்லையே, அதை காணமே, இது இல்லையே, இது எங்க போச்சு, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுற குடும்பங்கள் எத்தனை. அதே சமயத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட குடும்பங்கள், அதிகாலையிலே அவரை தேடும் குடும்பங்கள், கணவனும் மனைவியுமாக சேர்ந்து ஜெபிக்கும் குடும்பங்கள், சாப்பிடுவதற்கு முன்னாலே ஜெபிக்கும் குடும்பங்கள், எத்தனை ஆசீர்வாதமான குடும்பங்கள். Everything is perfect. அதைத்தான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். You will be blessed. நீங்க கவலை மட்டும் படக்கூடாது. நேற்று சாயங்காலமும் நான் சொன்னேன், உங்களுக்கு ஒரு எவர் லாஸ்டிங் ராஜா, எனக்கு ஒரு எவர் லாஸ்டிங் ராஜா. மற்ற ராஜாக்கள் அல்ல, அவர் ஒரு எவர் லாஸ்டிங் கிங். அவரை பற்றி நான் சொல்வதற்கு எனக்கு ஒரு ரீசன் உண்டு. அந்த ரீசன் என்னவென்றால், என்னால் ஜெயிக்க முடியாத ஒரு சத்துருவை நான் ஜெயிக்கத்தக்கதாக இயேசு எனக்கு உதவி செய்தார். இல்லாவிட்டால் என்னால் பிசாசை ஜெயிக்க முடியுமா?
என்னால் முடியாது. அடிக்கடி நான் இந்த உதாரணத்தை சொல்லுவேன். ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கு ஒரு பையன் இருந்தான். அந்த பையனுக்கு ஒரு எட்டு வயது ஒன்பது வயது தான் இருக்கும். அந்த பையன் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருக்கவே மாட்டான். ஒன்பது மணிக்கு பள்ளிக்கூடம் என்றால் எட்டரை மணிக்கே யூனிஃபார்ம்ல இருப்பான். நல்ல பையன், நன்றாக படிக்கும் பையன். ஆனால் அந்த பையன் ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், நாலு ஐந்து நாள் அப்படி என்று சொல்லி ஒரு வாரம் போல அவன் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் வீட்டில் உட்கார்ந்து விட்டான். தாயும் தகப்பனும் நினைத்தார்கள், இவனுக்கு சுகம் இல்லையோ, பள்ளிக்கூடத்துல லீவோ, அவர்களுக்கு ரொம்ப விவரம் தெரியாது பள்ளிக்கூடங்களை பற்றி. ஒரு நாள் தகப்பன் கேட்டார், ஏடா நீ தினமும் பள்ளிக்கூடத்துக்கு நல்ல சந்தோஷத்தோட சீக்கிரமா போவியே, ஏன் இப்ப வீட்டுல உட்கார்ந்து இருக்கப்பா? அப்பா, உங்ககிட்ட சொல்லணும்னு நான் நினைச்சேன். நான் இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுதெல்லாம் அங்க ஒரு மனுஷன் இருக்கான்ப்பா, அவன் ரொம்ப வளர்ந்தவனா இருக்கான்ப்பா, எதுக்குன்னு தெரியலப்பா, என்ன அந்த முக்குக்கு வந்த உடனே அடிக்காம்பா. தகப்பன் சொன்னா, இதை என்கிட்ட முதல்ல சொல்லக்கூடாதா? நீ பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஒன்னே ஒருத்தன் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒன்னே ஒருத்தன் கரெக்டா நீ வர்ற நேரத்தை பார்த்து அந்த முக்கு நீ திரும்பும் போது உன்னை அடிக்கானே என்று சொல்லக்கூடாதா? பயப்படாதப்பா, நீ என் பிள்ளைப்பா, நாளைக்கு நீ பள்ளிக்கூடத்துக்கு புறப்படப்பா, நான் உன் முன்னால போறேன், நீ என் பின்னால வா, அவன் எங்க இருக்கான்னு நீ எனக்கு சொல்லு, நான் அவனை அடிக்கேன். சந்தோஷத்தோடு புறப்பட்டான், மகிழ்ச்சியோடு புறப்பட்டான், பயெல்லாம் எடுத்துக்கிட்டான். அப்பா முன்னால போறாரு, அப்பா அப்படியே போங்க, அப்பா அப்படியே போங்க, அப்பா அந்த முக்கில் இருப்பான். இருந்தான், அப்பாவை பார்த்தா ஓடி போய்விட்டான். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். எத்தனை தடியன்கள் வந்தாலும் ஓடி போவான். இதைத்தான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பயப்படாதே சிறுமந்தையே, தேசத்தை கர்த்தர் உன் கையில் கொடுக்க சித்தமா இருக்கிறார். மகளே பயப்படாதே அம்மா. புருஷன் குடிகாரனா இருக்கலாம், நீ சாயந்தரம் எப்படி வர போறாரோ, என்ன பேச போறாரோ, எப்படி என்ன எத்த போறாரோ, என்ன அடிக்க போறாரோ, பயப்படாத, முழங்கால நில்லு, அவன் காலில் விழுவான். இவ்வளவுதான் அதிசயங்களை செய்யும் கர்த்தர். நீ கர்த்தரை பற்றி கொள். இயேசு அவ்வளவு அற்புதமானவர். ஏனென்றால் என்னால் சமாளிக்க முடியாத ஒரு புருஷனை நான் பெற்றிருக்கிறேன், என்னால் சந்திக்க முடியாத ஒரு பிசாசை நான் பெற்றிருக்கிறேன். எப்படி நான் சந்திப்பேன்? முழங்கால் முட்டு தேய்ந்தால் குடும்பம் வாழும், முட்டு தேவையில்லை என்றால் ஆவிக்குரிய ஜீவமும் வறண்டு போகும், குடும்பமும் வறண்டு போகும், ஆத்துமாவும் வறண்டு போகும், எல்லாம் வறண்டு போகும்.
பிரியமானவர்களே, ஏன் நான் இயேசுவை பின்பற்ற வாஞ்சிக்கிறேன்? என்னால் முடியாத ஒரு சண்டியனை, என்னால் முடியாத ஒரு அயோக்கியனை, என்னால் சந்திக்க முடியாத ஒரு சத்துருவை சந்திக்க எனக்கு இயேசு தேவையா? எனக்கு மட்டுமல்ல அப்பா, உங்களுக்கும் தேவையா, உங்களுக்கு தேவையா. எனக்கு மூணு பிள்ளைங்க இருக்காங்க, என் மூணு பிள்ளைகளுக்கும் தேவை. எனக்கு ஐந்து பேர பிள்ளைங்க இருக்காங்க, ஐந்து பேருக்கும் தேவை. உங்களுக்கு எத்தனை ஜெனரேஷன் அப்படி ஜெனரேஷன் அப்படி generation. Our generation needs only Jesus. We don't need anything else. அதான் சத்துரு. அந்த சத்துரு யாரு? மத்தேயு பதிமூன்று முப்பத்தி ஏழுல இருந்து வாங்க. இயேசு பிரயுத்தரமாக நல்ல விதையை விதைக்கிறவன் மனுஷகுமாரன். அப்படின்னா நம்ம யாரு? யாருக்கு சொந்தமானவங்க? மனுஷகுமாரனுக்கு சொந்தமானவர்கள். மனுஷகுமாரன் ஆண்டு ஏன் சொல்றாரு? அவர் தாவீதின் குமாரனாக இருந்ததுனால. தேவகுமாரன் ஏன் சொல்றாரு? அவர் பரிசுத்த கன்னிமரியாளுடைய வாயத்துல அவர் பரிசுத்த ஆவியானவரால தேவகுமாரனாக பிறந்ததுனால. இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. மனுஷகுமாரன் இயேசு தன்னை குறித்து சொன்னாரு. மனுஷகுமாரன் யூதர்கள் அவர் சொல்லவே இல்லை. நீ தேவகுமாரனா என்று தான் கேட்டாங்க. அதனால நீங்க என்ன புரிஞ்சுக்கொடுங்க, மனுஷகுமாரன் அவர் சொல்றாரு, மனுஷகுமாரன் என்றால் இயேசு, தேவகுமாரன் என்றால் இயேசு. நல்லா பாருங்க, முப்பத்தி ஏழு இயேசு பிரயுத்தரமாக நல்ல விதையை விதைக்கிறவன் மனுஷகுமாரன். சகோதரரே நீங்கள் ஐயா, என் சகோதரியை நீங்கள் அம்மா, நல்ல விதையை விதைக்கிறவர்கள். நிலம் உலகம், நான் சொன்னேன் உலகம் என்றால் மக்கள், நிலம் கிராமங்கள். அந்த கிராமங்கள் நல்ல விதை, ராஜ்யத்தின் புத்திரர்கள், ராஜ்யத்தின் புத்திரர்கள். களைகள் பொல்லாங்கனுடைய புத்திரர்கள். உலகம் ரெண்டுலையும் நீங்க நல்லா உலகத்தை ரெண்டா டிவைட் பண்ணிட்டு, அந்த உலகம் எப்பொழுது ரெண்டாக டிவைட் பண்ணப்பட்டது? உலகம் எப்பொழுது ரெண்டாக டிவைட் பண்ணப்பட்டது? கிமு கிறிஸ்துக்கு முன், கிபி கிறிஸ்துக்கு பின், O T Old Testament, N T New Testament, world, அப்போஸ்தலர் ரெண்டு சர்ச். இதெல்லாம் important theological issues. You should understand, I should understand. தண்ணீருக்குள்ள தாமரை இருக்கு, அந்த இலையில தண்ணீர் ஒட்டாது. ஆனா தாமரை தண்ணீர்ல தான் இருந்தே தீர வேண்டும். உலகம், உலகத்து மக்கள் பொல்லாங்கன், பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறவர்கள். நானும் அப்படித்தான் ஒரு நாள் இருந்தேன் ஐயா. என் பத்தொன்பது வயசுல என்ன ஒருத்தர் ஆண்டவர் என்ன பைபிளை வாசிக்க சொன்னாரு. நான் வாசித்தேன் ஐயா. என் மனசுக்குள்ள இயேசு வந்தாரு. அதுபோல உங்களுக்கு ஒவ்வொரு நாள் இருந்திருக்கும். அது வரைக்கும் நாம அப்படிதான் இருந்தோம்.
நாம அப்படித்தானே இருந்தோம். அவர் நம்ம கண்ணை கிருபையா திறந்தாரு. பொல்லாங்கனுக்குள்ள கிடந்தோம். பொல்லாங்கனுக்குள்ள கிடக்கு வரைக்கும் உலக மக்கள். எப்பொழுது நாம் தேவனுடைய மக்களாக நாம் மாறுகிறோம்? நாம் இயேசுவுக்குள் வரும் பொழுது. That is New Testament N T. அதனால் நீங்கள் பைபிளை நீங்கள் நன்றாக பார்க்கும் பொழுது, வேதத்தை நீங்கள் நன்றாக அறியும் பொழுது, நான் நேற்று உங்கள்கிட்ட சொன்னேன், நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நான் என் பையில ஒரு புதிய ஏற்பாட்டை வச்சிருப்பேன் எப்பவும். இப்படி சின்ன புதிய ஏற்பாடு உங்க பையில எப்பவும் இருக்கணும். நீங்க இந்த பைபிள் சொசைட்டியில் நீங்க வாங்கலாம். சும்மா இருக்கும் பொழுதெல்லாம் திறந்து வாசிக்க ஆரம்பிச்சிடணும். லேப்டாப்பில் நீங்க பைபிள் வச்சுக்கிடலாம், உங்களுடைய மொபைல் ஃபோனில் நீங்கள் வச்சுக்கிடலாம். இப்படி தூக்கிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு இந்த பைபிள் அப்படி வாசிக்கணும்னு விருப்பம் இருக்கிறதுனால நான் வச்சிருக்கேன். ஆனா உங்க கண்ணுல எப்பொழுதும் பைபிள் பட்டுக்கிட்டே இருக்கணும், வசனம் பட்டுக்கிட்டே இருக்கணும், இருதயத்துக்குள்ள போய்கிட்டே இருக்கணும். ரொம்ப சிம்பிள் திங் நான் சொல்றேன் உங்களுக்கு. அப்படி நாம் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே நாம் சபைக்குள் இருக்கிறோம். நேற்று நான் சொன்னேன், சபை என்றால் விசுவாசிகள். அப்படி நாம் இருக்கும் பொழுது என்ன வருது பாருங்க, அடுத்த வசனத்தை பாருங்க. அவைகளை விதைக்கிற சத் விதைக்கிற சத்துரு யாரு? பிசாசு. உபாகமம் இருபத்தி ஒன்பதுக்கு வாங்க. இதெல்லாம் நீங்க அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதை ரொம்ப அடிக்கடி நினைப்பேன். ஏன்னா பைபிள்ல நிறைய நமக்கு விளங்காத பார்த்துக்கிடுங்க. அதனால நம்ம பைபிள்ல நம்ம விளங்கலைன்னு சொல்லக்கூடாது. நாம் அந்த இருபத்தொன்பது இருபத்தொன்பது எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களா? மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள், வெளிப்படுத்தப்பட்டவைகளோ இந்த நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளின்படி எல்லாம் செய்யும்படிக்கு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கு உரியவைகள். அதனால நம்ம பைபிளை கொஸ்டின் பண்ணவே கூடாது. கர்த்தர் நமக்கு என்னது அவசியமோ அதை கிளியரா சொல்லிட்டாரு. Man is a sinner, he needs a savior. The savior is Jesus Christ. Simple. This is a revelation of Matthew, Mark, Luke, John. Enough for you and enough for me. அவ்வளவுதான் பார்த்துக்கோங்க. இதை நம்ம பிடிச்சுக்கிடணும். இதுக்கு மேல கேள்வி கேட்கிறாங்கன்னா தயவு செய்து பிளீஸ் கர்த்தருடைய ஊழியத்துல பைபிளை குறித்தோ இயேசுவை குறித்தோ யாராவது உங்ககிட்ட ஆர்கியூ பண்ணுகிறாங்கன்னா please don't enter into any argument. உங்க பையனே கேட்பான், உங்க மகளே கேட்பா, ஜெபம் பண்ணி என்னத்தை கண்டீங்க, மிஷினரி ஊழியத்தை கொடுத்து என்னத்தை கண்டீங்க, கோயிலுக்கு போய் என்னத்தை கண்டீங்க? நீங்க எந்த கேள்வி கேட்கிறவங்களோட எண்ணங்க இடங்களை விட்டு தள்ளி வாழணும். You need to be very wise in this wicked world. Question தான் வரும் முதல்ல. சாத்தான்ட்டு வந்து செய்யாதன்னு சொல்ல மாட்டான். இந்த பழத்தை புசிக்க கூடாது என்று கர்த்தர் சொன்னது உண்டோ? Question. What answer you will give? What answer I will give?
Question. My brothers, my sisters, நீங்க பைபிளை கொஸ்டின் பண்றவங்ககிட்ட ரிலேட் பண்ணாதீங்க. நான் ரிலேட் பண்றதே கிடையாது. அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அவன் பைபிளை கொஸ்டின் பண்றான்னா I deliberately ignore him. I don't want to have any relationship with him. அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி, ஆண்டவர் இருதயத்திலே கிடையாது. என்கிட்ட ஒரு பிரதர் வந்து ஒரு ஒரு மனுஷன் வந்து என்கிட்ட சொல்றான், அண்ணே நான் வந்து லாட்டரி டிக்கெட் வாங்கியிருக்கேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்க, எனக்கு இவ்வளவு லட்சம் கிடைச்சா இவ்வளவு லட்சத்தை நான் உங்களுக்கு ஊழியத்துக்கு கொடுப்பேன். உன் லாட்டரி டிக்கெட்டும் வேண்டாம், உன் லட்சமும் வேண்டாம். கட் பண்ணணும். நீங்க தயவு செய்து கட் பண்ணணும். அனாவசியமான மொபைல் வந்தா கட் பண்ணணும். அனாவசியமான எஸ்எம்எஸ் வந்தா கட் பண்ணணும். அனாவசியமான இமெயில் வந்தா கட் பண்ணணும். ஓபன் பண்ணாதீங்க. எத்தனை பயங்கரமான இமெயில்கள் உங்களுக்கு வரும். இன்டர்நெட் உலகம் எப்படி போயிட்டு இருக்குது. Be careful. சாத்தான் சத்துரு களைகளை விதைக்கிறான். எப்படி உங்க மனசுல விதைப்பா, எப்படி என் மனசுல விதைப்பா சொல்லவே முடியாது. என்று விதைப்பா சொல்லவே முடியாது. ஆகினால்தான் நிற்கிறேன் என்று சொல்லுகிற எவனும் விழுந்து விடாதபடிக்கு ஜாக்கிரதையாக இருக்க கடவன். பயத்தோடும் நடுக்கத்தோடும் கர்த்தரை சேவிக்க வேண்டும். நேற்று சாப்பிட்ட சாப்பாடு இன்னைக்கு செமிச்சிரும், இன்னைக்கு புது சாப்பாடு தேவை. அதுபோல நேற்று காலையில நான் ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டேன், இன்னைக்கு காலையில ஜெபம் வேண்டாம்னு சொல்ல முடியாது. நேற்று ஜெபம் நேற்றைக்கு, இன்றைக்கு ஜெபம் இன்றைக்கு. சத்துரு பிசாசு அவன் களையை விதைக்கிறான். அவனை பாதபடியாக்க வேண்டும். என்னால முடியாதுப்பா, உங்களால முடியாது. அவனை பாதபடியாக்கி போட்ட அந்த இயேசு, அந்த இயேசு பிதாவின் வலதுபட்சத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரே, அந்த இயேசு அவருக்கு கொடுத்த வாக்கியம் ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், திறக்க வேண்டாம். வானம் எனக்கு, பூமி எனக்கு பாதபடி. பொருள் என்ன தெரியுமா? பிசாசு என் காலுக்கு கீழே. என்ன அருமையான வசனம் தெரியுமா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க வேண்டாம். அறுபத்தி ஆறு ஏசாயா அறுபத்தி ஆறு ஒன்னு ஒரு பெரிய ப்ராஃபஸி. இந்த வசனத்தினுடைய நிறைவேறுதலுக்கு கர்த்தர் என் கர்த்தரை நோக்கி, சத்துருவை நான் பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் நீர் என் வலது பாரிசத்திலே உட்காரும். பாருங்கள், உட்கார்ந்தார், பாதபடியாக்கி போட்டார். கர்த்தரா இயேசு கிறிஸ்துவுக்கு பாதபடியாக்கி போடப்பட்ட அந்த சத்துரு கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் யாரோ, அவரை உத்தமமாக பின்பற்றுகிறவர்கள் யாரோ, அவர்களுக்கும் அந்த வல்லமையை கொடுக்கிறார். ரோமர், தயவுசெய்து ரோமர் எடுத்துக்கொள்ளுங்கள், பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை மாத்திரம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.